தான் அல்லாஹ் கேட்கிறான். அம்லம் யஅரிஃபு ரசூலஹும், அவர்களுடைய ரசூலை அறிந்திருக்க வேண்டாமா? நம்முடைய நபியை பற்றி நீங்கள் தெரிந்திருக்க வேண்டாமா? சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஃபஹும் லஹு முன்கிரூன், தெரியாத காரணத்தினால்தான் இன்கார் செய்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்திலே ஒரு மனிதனுக்கு இன்கார் அல்லது இக்ராஹ், ஏதோ ஒரு வெறுப்போ மாற்று கருத்தோ அல்லது மறுப்போ வருகிறது என்று சொன்னால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விளங்க வேண்டிய அளவிற்கு விளங்கவில்லை என்று குர்ஆன் ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறது. அல்லாஹ்வுடைய ரசூலை அவர்கள் விளங்க வேண்டிய அளவிற்கு விளங்காத காரணத்தினால்தான் அவர்கள் விஷயத்தில் இன்கார் வருகிறது. அவர்கள் விஷயத்திலே சில பேருக்கு அவர்களுக்கு இக்ராஹ் வெறுப்பு ஏற்படுகிறது. அதற்கு காரணம் அவர்களை விளங்க வேண்டிய அளவிற்கு விளங்கவில்லை என்று சொல்கிறான். அருமையான பெருமக்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு சொந்தமானவர்கள் அல்ல. அவர்கள் குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு சொந்தமானவர்கள் அல்ல. அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த இருபத்தி இரண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று முன்னூத்தி முப்பத்தி மூன்று நாட்களும் இருபத்தி இரண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு நாட்களும் ஆறு மணி நேரமும் கியாமத்து நாள் வரை இந்த உம்மத்திற்கு தேவை. பெருமக்களே, ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு போய்விட்டவர்கள் அல்ல. அவர்கள் வாழ்ந்த காலத்தினுடைய ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் இந்த இந்த உம்மத்திற்கு அது வழிகாட்டுதலான தேவை. யாரெல்லாம் அந்த நாயகத்தை புகழ்ந்தார்களோ கடைசியாக சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? யாரெல்லாம் எம்முடைய நாயகத்தை புகழ்ந்தார்களோ அவர்கள் கடைசியாக சொன்ன வார்த்தை, மா இன் மதஹது முஹம்மதன் பிமகாலதி வலாக்கின் மதஹது மகாலத்தன் பிமுஹம்மதி. நாயகமே, என்னுடைய வார்த்தைகளினாலே உங்களுக்கு புகழ் சேர்க்கவில்லை, மாறாக உங்களை புகழ்ந்ததினால் என் வார்த்தைகளுக்கு புகழ் சேர்ந்தது என்று சொல்கிறார்கள். நான் புகழ்ந்து உங்களுக்கு புகழ் சேர்க்கவில்லை என்னுடைய வார்த்தையை கொண்டு, மாறாக உங்களை புகழ்ந்த காரணத்தினால் அந்த வார்த்தைகளுக்கு கண்ணியம் சேர்ந்தது, புகழ் சேர்ந்தது என்று சொல்கிறார். சொன்னது ஒரு சஹாபி பெருமக்களே. அதனாலே யாரெல்லாம் அண்ணல் நாயகத்தை புகழ்ந்தார்களோ கடைசியாக அவர்கள் சொன்ன வார்த்தை, கடைசியாக அவர்கள் சொன்ன வார்த்தை, அல்லாஹு தாலா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்வான புகழை குர்ஆன் முழுக்க சொல்கிறான். வரஃபஅனா லக திக்ரக், நாயகமே உங்களுடைய புகழை, உங்கள் கீர்த்தியை, உங்களுடைய கண்ணியத்தை நாம் உயர்த்தி விட்டோம் என்று அல்லாஹு தாலா சொன்னார். இனிமேல் யாரும் புகழ்ந்துதான் நாயகத்திற்கு புகழ் கிடைக்க வேண்டும் என்று இல்லை. உலகத்தில் எங்களதெல்லாம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லப்படுகிறது, அதை தொடர்ந்து அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லப்பட்டாக வேண்டும். அல்லாஹு தாலா உலகத்திலே ஒவ்வொரு பாகத்திலும் அப்படி சொல்ல வைத்திருக்கிறார். நாயகத்தினுடைய புகழை நாம் உயர்த்தி விட்டோம் என்று அல்லாஹு தாலா சொன்னான். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாமா காதி இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு நூல் எழுதுகிறார்கள். அதில் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே தன்னுடைய பெயரில் முப்பது பெயரை அருமை நாயகத்திற்கு சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தஆலா தன்னுடைய பெயரை, அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்கிறதே, தன்னுடைய திருநாமங்களிலே கிட்டத்தட்ட முப்பது திருநாமங்களை அண்ணல் நாயகத்திற்கு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஹஜ்ரத் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு தனி நூலை எழுதியிருக்கிறார்கள். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா எந்தெந்த வார்த்தைகளால் புகழ்ந்திருக்கிறான், யா ஐயுஹல் முஸம்மில், யா ஐயுஹல் முத்தஸ்ஸிர் என்று அல்லாஹ் தஆலா வர்ணனை சிஃபத்துகளை கொண்டு, தன்மைகளை கொண்டு எதையெல்லாம் புகழ்ந்திருக்கிறானோ அப்படி அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே அண்ணல் நாயகத்திற்கு கொடுத்த பெயர்கள் இருநூற்றி இருபத்தி ஏழு பெயர்கள் என்று எழுதியிருக்கிறார். இருநூற்றி இருபத்தி ஏழு பெயர்களை அல்லாஹ் தஆலா அண்ணல் நாயகத்தை தனித்தனியாக வர்ணித்து குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா சொன்னான். அருமையான பெருமக்களே, அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான், விளங்க வேண்டும் என்று சொல்கிறான். அம்லம் யாரிஃபு ரசூலஹும், அவருடைய ரசூலை விளங்க வேண்டாமா? இந்த உலக உலக வரலாறு இப்படிப்பட்ட ஒரு மனிதரை இதுவரை சந்தித்திருக்கவில்லை பெருமக்களே. உலக வரலாறு இப்படிப்பட்ட ஒரு மனிதரை சந்தித்திருக்கவில்லை. அவர்களுடைய வரலாற்றை பற்றி ஹதீஸிலே வருகிறது. அல்லாஹ்வுடைய ரசூலை சொல்கிறார்கள், அவர்கள் இந்த உலகத்திலே அவர்கள் விருப்பப்படிதான் பிறந்தார்கள், அவர்கள் விருப்பப்படிதான் பிறந்தார்கள், விரும்பிய இடத்தில் பிறந்தார்கள். அவர்கள் விருப்பப்படிதான் இறந்தார்கள், விரும்பிய இடத்திலே இறந்தார்கள். ஹதீஸிலே வருகிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் எங்கே பிறக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அங்கே பிறந்தார்கள். அவர்கள் பிறக்க வேண்டிய இடத்திலே அல்லாஹ் தஆலா அவருடைய விருப்பப்படி பிறக்க செய்தான் என்று ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா ஹாத்தம் தையினுடைய கொடையை, கைசினுடைய சபரை, லபீதினுடைய இலக்கியத்தை, அன்தராவினுடைய வீரத்தை, உலகத்தில் யாரிடத்திலெல்லாம் என்னென்ன உயர்வான அம்சங்கள் இருந்ததோ எல்லாவற்றையும் சேர்த்து அல்லாஹு தஆலா அண்ணல் நாயகத்திற்கு ஒன்று சேர கொடுத்தான் என்று சொல்ல வேண்டும். யாரெல்லாம் அல்லாஹுடைய ரசூலை ஆய்வு செய்தார்களோ அவர்களெல்லாம் வரலாறாகிவிட்டார்கள். யாரெல்லாம் அல்லாஹுடைய ஹபீபை ஆய்வு செய்தார்களோ, அவருடைய வரலாற்றை யாரெல்லாம் படித்தார்களோ, யாரெல்லாம் இந்த உலகத்திலே அவர்கள் தொடர்பான செய்திகளை எழுதினார்களோ அவர்களுக்கு வரலாறு வந்துவிட்டது. அதாவது வரலாற்றில் நாம் பார்க்கிறோம், அஸ்மா உர் ரிஜால் என்று ஒரு தனி கலையை இருக்கிறது. ஐந்து லட்சம் பேருடைய வரலாறு பெருமக்களே, ஐந்து லட்சம் பேருடைய வரலாறு. எதனால் அவருடைய வரலாறு பாதுகாக்கப்படுகிறது தெரியுமா? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை இந்த உலகத்திற்கு அவர்கள் சொன்னார்கள். அதன் காரணத்தினால் கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பேருடைய வரலாறு ஆதாரப்பூர்வமாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அவர்களுடைய அங்க அடையாளங்கள் அனைத்தும் துல்லியமாக பதியப்பட்டுள்ளது. அவருடைய அங்க அடையாளங்கள் ஒவ்வொன்றும் துல்லியமாக பதியப்பட்டுள்ளது. இன்னும் சொல்ல போனால் உலகத்தில் வந்த எந்த நபியானாலும் சரி, உலகத்தில் இதுவரை வந்த எந்த நபியானாலும் சரி, அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், அவர்களை கொண்டு ஈமான் கொண்டு அவர்களின் உதவியாளராக மாறிவிட வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா ஒப்பந்தம் எடுத்ததை குர்ஆன் ஷரீஃபிலே ஆல இம்ரானிலே எண்பத்தி ஒன்னாவது அத்தியாய எண்பத்தி ஒன்னாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கிறான். எந்த நபியாக இருந்தாலும் சரி, அவங்க வந்துட்டாங்கன்னா மற்றவங்களுடைய நுபுவத்து முடிந்து போய்விடும்.
மற்றவருடைய ஷரியத்து முடிந்து போய்விடும். இந்த உலகத்திலே ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நாற்பது வருட காலம் ஒரு ரிவாயத்தின்படி இருப்பார்கள். ஆனால் ஒரு நாள் கூட ஜிப்ரீல் வரமாட்டார்கள். ஒரு நாள் கூட ஜிப்ரீல் வரமாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் அருமை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷரியத்தை உலகத்திலே நிலைநிறுத்துவார்களே தவிர ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய நுபுவத்தின் அந்த காரியத்தை அல்ல என்பது மார்க்கம் நமக்கு தெளிவு சொல்லி காண்பிக்கிறது. அருமையான பெருமக்களே, அல்லாஹு தஆலா அவர்களை வியந்து புகழ்ந்தான். உலகத்தில் யாருக்கும் சொல்லாத உன்னதமான புகழை அல்லாஹு தஆலா சொன்னான். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ்வும் அவனுடைய பரிசுத்தமான மலக்குமார்களும் அருமை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். முஃமினீன்களே, முஃமினீன்களே, நீங்களும் அல்லாஹ்வுடைய அந்த ஹபீபின் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள். மூணு தடவை சொல்லுவோமா? اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. அதே போல அவருடைய உயர் குணங்கள் இருக்கிறதை கடல் போல் விரிந்தது. அல்லாஹ்வுடைய ஹபீபினுடைய உயர்வான குணங்கள் கடல் போல் விரிந்தது. பெருமக்களே, சஹாபிகள் சொல்கிறார்கள், இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் பெற்ற வெற்றி எல்லாம் குணத்தால் என்று சொன்னார்கள். ஃபுத்திஹத்தில் மதீனா பி அஹ்லாக்கின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதீனா முனவ்வரா வெற்றி கொள்ளப்பட்டது அண்ணல் நாயகத்தினுடைய உயர்வான குணத்தினால் என்று சஹாபிகள் சொல்வார்கள். திருநபியினுடைய உன்னதமான குணங்களை தொகுத்து ஒரு நூல். நான் புனிதமான ஹஜ்ஜிலே மதீனா முனவ்வராவில் அந்த நூலை பார்த்தேன். கிட்டத்தட்ட ஏழாயிரம் பக்கங்கள் அந்த நூல்கள், ஏழாயிரம் பக்கம். நான் குத்துபுகானாவில் நூல் நிலையத்தில் போய் அதை எடுத்து வச்சுட்டு வந்தேன். விலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது, வந்து பணத்தை அப்புறம் எடுத்துட்டு போய் வாங்கலாம்னு சொல்லி போகும்போது ரெண்டாவது புக்கு இல்லை. ஏழாயிரம் பக்கங்கள் கொண்ட நூல், பன்னெண்டு பாகங்களை கொண்ட நூல், ஒரு அற்புதமான நூல். நதரத்துன் நயீம் ஃபி அஹ்லாக்கிர் ரசூல், நதரத்துன் நயீம் என்ற ஒரு அற்புதமான நூல். பெருமக்களே, ஒரு பெரிய குழுவினர் சேர்ந்து எழுதியிருக்கிறார்கள். என்ன அதில் எழுதியிருக்கிறாங்க தெரியுமா? அண்ணல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்வான குணங்களை தொகுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு குணங்கள் ஸல்லல்லாஹு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து. ஒவ்வொரு நாளும் ஒரு குணத்தை எடுக்கலாம். முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு குணங்களை தொகுத்திருக்கிறார்கள். அதுல இருநூறு குணங்கள், இருநூறு குணங்கள் இருக்கிறதே, அந்த இருநூறு குணங்கள் எடுக்க வேண்டியது. அதாவது இவைகளெல்லாம் எடுக்க வேண்டிய உயர்வான குணங்கள், அவர்களிடத்தில் இருந்த குணங்கள். மீதி நூத்தி ஐம்பது நூத்தி அறுபத்தி அஞ்சு குணங்கள் இருக்கிறதே, அந்த குணங்கள் எல்லாம் இருக்கக்கூடாத குணங்கள். அது அல்லாஹ்வுடைய ரசூலிடத்தில் இல்லாமல் இருந்தது.
இருந்த குணங்கள் இருநூறு, அவர்களிடத்தில் இல்லாமல் இருந்த குணங்கள், இருக்கக்கூடாத குணங்கள் ஏதாவது இருந்ததுன்னு சொன்ன உதாரணமாக வந்து இஹ்சான் இருந்தது, அதபு இருந்தது, இர்ஷாத் இருந்தது, இஸ்திதான் ஒரு இடத்துல அனுமதி கேட்டு போறது அது சம்பந்த பண்பு இருந்தது, இஸ்திகாரா எல்லோருக்கும் ஹைரை நாடுவது இருந்தது, இஸ்லாஹ் எந்த காரியத்திலும் இணக்கம் செய்வது இருந்தது. இப்படி இருநூறு குணங்களை தொகுக்கிறார்கள். அதே போல எந்த குணங்கள் இருக்கக்கூடாது என்று சொன்னார்களோ, உதாரணமாக இஸ்திஹ்ஸா பரிகாசம் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய ரசூலிடத்திலே இப்படி நூறு நூத்தி அறுபத்தி அஞ்சு குணங்கள் இல்லை, இந்த தன்மைகள் இல்லை. இஸ்திஹ்ஸா அவர்களிடத்தில் இல்லை, இஸ்ராப் அவர்களிடத்தில் இல்லை, இஃப்ஷா உசிர் ரகசியத்தை வெளிப்படுத்துவது அவர்களிடத்தில் இல்லை, புகுல் கஞ்சத்தனம் அவர்களிடத்தில் இல்லை, அதே போல தஹகீர் யாரையும் இழிவுபடுத்துவது அவர்களிடத்தில் இல்லை. இல்லாத இந்த குணங்கள் என்று அது ஒரு நூத்தி ஐம்பது நூத்தி அறுபத்தி அஞ்சு எழுதுகிறார். இப்படி ஒரு கிதாப், அருமையான பெருமக்களே, அற்புதமான நூல் நதரத்து நயீம் என்ற ஒரு அற்புதமான நூலை ஒரு பெரிய குழுவினர் சேர்ந்து தயாரித்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு குணங்கள் அல்லாஹ்வே வியந்து சொன்னானே, இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நாயகமே தாங்கள் அதீமான குணத்தில் இருக்கிறீர்கள். ஸல்லல்லாஹு குணத்தை ஒவ்வொரு குணமும் நாம விளங்கணுங்க. ஒரே ஒரு குணத்தை மட்டும் விளங்கிறோமா? விளங்குறது முக்கியம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் நம்ம வாழ்க்கையில் அதை பின்பற்றணும். செய்யலாமா? அந்த உறுதியோட அந்த ஆசையோட நம்ம இன்ஷா அல்லாஹ் கேட்கணும். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான குணங்கள் குர்ஆன் சொல்கிறது. அந்த குணங்களை ஹதீஸிலே வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி தந்தவைகள் ஏராளமான குணங்கள். ஒரே ஒரு குணத்தை பாடமாக இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில பற்றி நடக்க வேண்டும் என்பதற்காக அதை நாம் பாடமாக எடுக்க வேண்டும். அபூதாவுதுல ஒரு ஹதீஸ் வருது. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மன் சனஅ இலைக்கும் மஅரூஃபன், யாராவது உங்களுக்கு ஒரு உபகாரம் செய்தா ஃபகாஃபிஊஹு, அதற்கு நீங்கள் முடிந்தவரை பதில் உபகாரம் செய்து விடுங்கள். ஸல்லல்லாஹு சொல்றாங்க. வ இல்லம் தஜிது மா துகாஃபிஊஹு மா துகாஃபிஹு பி, அந்த உபகாரத்திற்கு உங்களால் பதில் செய்ய முடியவில்லை, அப்படிப்பட்ட நிலை இருக்குமானால் ஃபதுஉ லஹு, அவருக்கா துஆ செய்யுங்கள், அவருக்கா நீங்கள் துஆ செய்யுங்கள். ஹத்தா தரவு அன்ஹு, நீங்கள் பதில் உபகாரம் செய்துட்டீங்க நினைக்கிற அளவுக்கு நிறைந்த துஆவை அவருக்கா செய்யுங்கள்னு சொன்னாங்க. பெருமக்கள், எவ்வளவு இஹ்சானுடைய குணம், எவ்வளவு உபகாரமான குணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு யார் உபகாரம் செய்தாலும் பதில் உபகாரம் செய்யாம இருக்கவே மாட்டாங்களா. யார் உபகாரம் செய்தாலும் சரி, அவங்க யாருக்கெல்லாம் அவர்கள் செய்த உபகாரத்திற்கு எப்படியெல்லாம் பதில் உபகாரம் செய்திருக்கிறார்கள் என்று ஒரு தொகுப்பு எழுதியிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் உபகாரம் செய்தாலும் சரி, தன்னால் முடிந்த அளவிற்கு. ஹதிஜா நாயகினுடைய உபகாரம் சாதாரண உபகாரம் அல்ல. ஆயிஷா நாயகி சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அவர்கள் ஹதிஜா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதிஜா நாயகிக்கு பதில் உபகாரம் செய்தார்கள். அதன் விளைவுதான் லம் யதஸவ்வஜ ஹத்தா மாத்தத், அவர்கள் மௌத்தாக வரை வேறு நிக்காஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யல. அவங்க மௌத்தானதற்கு பின்னாலும் கூட அவங்களுக்காக எப்பவுமே துஆ செய்துகிட்டே இருந்தாங்க, அவர்களை பற்றி நினைவு சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அதே மாதிரி அவங்களுடைய தோழியர்களை எல்லாம் ரொம்ப கண்ணியப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அவர்களுக்கெல்லாம் ஏதாவது கொடுத்து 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 அனுப்புவார்கள். எனக்கு கூட ரொம்ப ரோஷம் வந்துருச்சுன்னு சொன்னாங்க ஆயிஷா நாயகி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் அவருக்கு அவர்களுக்கு என்ன உபகாரம் செய்தாலும் சரி, பதில் உபகாரம் செய்யாமல் இருந்ததே இல்லை. முத்தஇம் இப்னு அதி, முத்தஇம் இப்னு அதி என்று மக்காவில பிரபலமான ஒரு பெரிய தலைவர்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ரெண்டு கட்டத்தில் ஒரு உபகாரம் செய்தார். என்ன, ஒரு ரிவாயத்தின்படி மக்காவிலே ஏற்பட்டிருந்த மக்காவிலே ஏற்பட்டிருந்த ஊர் விலக்கலை நீக்குவதற்கு காரணமாக இருந்தார். தாய்ஃபிலே உள்ளே தாய்ஃபிலிருந்து உள்ளே வரும் பொழுது மக்காவாசிகள் தடுத்தார்கள். அந்த தடையும் நீக்குவதற்கு காரணமாக இருந்தார் முத்தைம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பத்ருடைய கைதிகள் எல்லாம் பிடிபட்ட நேரத்தில் சொன்னார்கள், முத்தைம் வந்து ஒரு சிபாரிசு பண்ணாருன்னா அவர் என்ன சொன்னார் நான் செய்வேன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நேரத்தில் அவர் இஸ்லாத்தினுடைய நிலையில இல்லை. அவர் வந்து ஒரு காரியத்தை சொன்னால் உடனடியாக நான் எது வேண்டுமானாலும் செய்து விடுவேன் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் என்ன உபகாரம் செய்தாலும் சரி அதற்கு பதில் உபகாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். மக்காவிலே மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட நேரத்தில் அபூ சுஃபியானுடைய வீட்டில் ஸல்லல்லாஹு சொன்னாங்க இல்லையா, யாரெல்லாம் அபூ சுஃபியானுடைய வீட்டில் நுழைந்தார்களோ அவர்களுக்கு பாதுகாப்புன்னாங்க. அபூ சுஃபியான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறல்ல. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, ஜாஹிலியாவுடைய காலத்தில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு அடைக்கலம் அவர் கொடுத்திருந்தார். யார் என்ன உபகாரம் செய்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே பதில் உபகாரம் செய்திருவாங்க. அப்படி ஒரு குணத்தை உண்டாக்கிக்கிறனும். குறைஞ்சபட்சம் அவங்களுக்காக வேண்டி துஆவாத நிரம்ப செய்யணும். இது மார்க்கம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குணம். பைஹக்கில ஒரு ஹதீஸ் வருது. அதாவது அவங்க அவங்க ஹிதுமத் செய்தவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிதுமத் செய்தவங்க எவ்வளவு பேர்? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஹிதுமத் செய்தார்கள். எவ்வளவு துஆங்க செய்தாங்க, கொஞ்சமா துஆ செய்தாங்க. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம பாரிக் லஹு ஃபீ மாலிஹி வ வலதிஹி வ அத்தில் உம்ரஹு வக்ஃபிர் தம்பஹு. யா அல்லாஹ், ஹஜ்ரத் அனஸ் அவர்களுக்கு எனக்கு ஹிதுமத் செய்திருக்கிறார், நீ அவருக்கு நீண்ட வாழ்நாளை கொடுப்பாயாக, நிறைந்த செல்வத்தை வழங்குவாயாக, ஏராளமான மக்கள் பாக்கியத்தை கொடுப்பாயாக, அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தருள்வாயாக. என்னங்க வேணும் இதை விட துஆ? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரெல்லாம் அவர்களுக்கு ஹித்மத் செய்தார்களோ அவர்களுக்கு அவர்கள் செய்த துஆ. இப்னு அப்பாஸ் எல்லாம் ஹித்மத் செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன பிள்ளை கையில தலை கையில அவங்களுடைய முபாரக்கான கையை தலையில வைத்து துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன், யா அல்லாஹ் இவருக்கு மார்க்கத்திலே விளக்கத்தை நீ கொடுன்னு துஆ செய்தாங்க. இன்றும் உலகம் குர்ஆனுக்கு விளக்க உரை சொல்பவர்களுக்கெல்லாம் தலைவர் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் அல்லாஹ் என்று பாராட்டுகிறது. பெருமக்களே, யாரெல்லாம் என்ன உபகாரம் செய்தாலும் சரி அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் பதிலுக்கு உபகாரம் செய்திருவாங்க. பைஹக்கியில் ஒரு ஹதீஸ் வருது, தபரானில ஒரு ஹதீஸ் வருகிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பயணம் போயிருந்தாங்க, ஒரு சஃபர் போயிருந்தாங்க. ஊருக்கு வெளியில ஒரு கிராமம், கிராமவாசி ஒரு அராபி. அராபிகள் இருக்கிறாங்களா கொஞ்சம் கடுமையாக தான் நடந்துக்கிடுவாங்க, கொஞ்சம் கரடு முரடாக தான் இருப்பாங்க. அந்த அராபியில வந்து கடந்து போறாங்க. ஆனால் அந்த அராபி அக்கிரமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ரொம்ப கண்ணியம் செய்தார். உணவை அளித்தார், விருந்து கொடுத்தார், ரொம்ப கண்ணியம் செய்தார். அந்த கண்ணியம் எல்லாம் முடிந்த பிறகு அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்களா அவற்றை, இதா ஜிகத்தல் மதீனா ஃபாத்தினா, நீங்க மதீனாவுக்கு வந்தா மறக்காம நம்மள்ட்ட வந்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. மதீனாவுக்கு வந்தா மறக்காம நம்மளை பார்த்துட்டு போகணும்னு சொன்னாங்களாம். அவர் கொஞ்சம் காலம் கழிச்சிச்சு, அதுக்கு பிறகு தேடி பிடிச்சு ஒரு நாள் மதீனா வந்தார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கூப்பிட்டு கேட்டாங்க, உங்களுக்கு என்ன வேணும், என்ன வேணாலும் கேளுங்கன்னாங்க. என்ன வேணாலும் கேளுங்கன்னாங்க. இப்படி ஒரு வாய்ப்பு மற்ற சஹாபாக்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் சொர்க்கத்தை கேட்டிருப்பார்கள், அல்லது ஷஹாதத்தை கேட்டிருப்பார்கள், அல்லது நாங்கள் கேட்கும் ஒவ்வொரு துஆவும் கபூலாக வேண்டும் என்று கேட்டிருப்பார்கள். மற்ற சஹாபிகளுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருந்தா. அவர் ஒரு கிராமவாசி, அவர்கிட்ட கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ன வேணும் கேளுங்கன்னு சொன்னாங்க. அவர் முதல்ல கேட்டார், அஸ்அலுக தாபத்தன் அர்கபுஹா, நான் வாகனத்தை செல்வதற்கு ஒரு வாகனம் வேண்டும் கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது ஏற்பாடு செய்திடலாம், வேற என்ன வேணும் கேளுங்கன்னாங்க. ஒருவேளை சாப்பாடு கொடுத்ததுக்கு இது. ரெண்டாவது ஸல்லல்லாஹு கேட்டாங்க, சல்லி கேளுங்கள், உங்களுக்கு வேற என்ன வேணும்னு கேட்டாங்க. அவர் கேட்டார், அஸ்அலுக கல்பன் யஹரிசு கனமி, என்னுடைய ஆடுகளை எல்லாம் பாதுகாப்பதற்காக ஒரு வேட்டை நாய் ஒன்று தேவைன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் ஏற்பாடு செய்து கொடுத்தாங்க. வேற என்ன வேணும் கேளுங்கன்னு சொன்னாங்க. சல்லி அஸ்அலுக அஸ்அலுக ஜாரியத்தன் தக்தீம் அஹ்லி, என்னுடைய குடும்பத்தாருக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு அடிமை பெண் ஒன்றும் தேவைன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் ஏற்பாடு கொடுத்தாங்க. அப்புறம் வேற என்ன கேட்டாங்க, எனக்கு போதுமான அளவுக்கு நீங்க தந்துட்டீங்கன்னு சொன்னாங்க. அப்பொழுதும் அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த வார்த்தையை சொன்னார்கள், அஜஸ்த அன் தகூன மிஸ்ல அஜூசி பனி இஸ்ராவி, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த கிழவி உங்களை விட புத்திசாலி இல்லையான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவங்க வந்து மூசா நபி இடத்துல ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய கபரை காண்பிப்பதற்கு சொர்க்கத்தை கேட்டார்கள். நான் என்ன வேணும்னு கேட்கிறேன், நீங்க என்ன செய்யறீங்க? இந்த என்னுடைய ஆட்டை பாதுகாப்பதற்கு ஒரு நாய் தேவை, வாகனிக்கிறதுக்கு பயணம் தேவை, பயணிக்கிறதுக்கு வாகனம் தேவைன்னு கேட்கிறீங்களேன்னு சொல்லி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எதற்காக சொல்கிறோம் என்று சொன்னால், அவரிடத்தில் இருந்த உயர்வான குணத்தை பெருமக்கள் எழுதுகிறார்கள். கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தி ஐந்து குணத்தை தொகுத்தந்த நூலிலே ஏழாயிரம் பக்கங்கள், ஏழாயிரம் பக்கங்கள் அரபியிலே எழுதி வைத்திருக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போல இந்த உலகம் ஒரு மனிதரை கண்டிருக்கவில்லை. அல்லாஹ் குர்ஆனில் நம்மை பார்த்து கேட்கிறான், அம்லம் யாரிஃபு ரசூலஹும், ரசூலை நீங்கள் அறிந்திருக்க வேண்டாமா? அப்படி அறிந்திருந்தால் உங்களிடத்திலிருந்து இன்காரோ, அவர்கள் விஷயத்தில் ஆட்சேபனையோ, அவர்கள் விஷயத்தில் கண்ணிய குறைவான ஒரு செயல்பாடோ உங்களிடத்தில் ஏற்படாது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்படி ஏற்படுகிறது என்றால் அறிய வேண்டிய அளவிற்கு நாம் அறியவில்லை என்றுதான் அல்லாஹ்வுடைய அந்த ஆயத்திலிருந்து நாம் விளங்க முடிகிறது. அல்லாஹ் தஆலா ஒப்பற்ற அந்த நாயகத்தினுடைய உயர்வான கண்ணியத்தை நிறைவாக விளங்கும் தௌஃபீகை தந்தருள்வானாக. அவர்களுடைய மேலான கண்ணியத்தை அல்லாஹ் நம்முடைய கல்வின் அடித்தளத்தில் பதிய செய்தருள்வானாக. நம் உயிரை விட மேலாக அவர்களை நேசிக்கும் நசீபை தந்தருள்வானாக. உன்னதமான சொர்க்கலோகத்திலே முபாரக்கான அவருடைய ஹவுதுல் கௌசரை வாங்கி பருகி அவர்களோடு சேர்ந்து சொர்க்கத்திற்கு செல்வார்களே, அந்த சீதேவிகளில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.